வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என்னை நீ இந்த கோலத்தில் கண்டால் உனக்கு பேரதிர்ஷ்டம் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தை, எந்த கோலத்தில் உன் அப்பன் என்னை கண்டாலும் அது உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த கந்தன் உனக்கு சொல்ல வந்தது வாக்கல்ல, இது உனக்கான வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு என் வார்த்தைகளை முழுமையாக கேள். அப்பன் முருகன் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த நான் நினைக்கின்றேன். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எல்லா இடத்திலும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற நேரங்களில் உனக்கு கிடைப்பதையெல்லாம் நீ சரியாக உனதாக்கிக் கொள்ள வேண்டும். கந்தன் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அந்த வாய்ப்பை நீ உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இதுவரையிலும் நமக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்ததோ, நமக்காக இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுத்ததோ, அதையெல்லாம் நாம் உறுதியாக பெற்றிட எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவெல்லாமோ தாண்டிய நிலைக்கு இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. எந்த விஷயங்களை எல்லாமோ பெறுகின்ற மனநிலைக்கு இந்த வாழ்க்கை உன்னை கொண்டு சேர் வருகின்றது. என் குழந்தையினால் முடியக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும். ஏனென்றால் உன்னால் எது முடியும் எது முடியாது என்று தெரிந்துதான் நான் இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த கந்தன் முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் என்னாலும் என் பிள்ளை நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் போதுமானதாக இல்லை என்றால் அதை நீ உனக்கு சாதகமாக மாற்றிவிடக்கூடிய திறமையை உனக்குள் நான் கொடுத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் இருக்க பயம் எதற்கு என்று என் பிள்ளை நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் அப்பன் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையின் மாற்றத்தை உனக்கு கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நான் உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உணர்ந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை தயார்படுத்து. வாழ்க்கையில் தடங்கல்கள் வரும், சோதனைகள் வரும், உன்னை சுற்றி பல இன்னல்கள் வரும். நம்மை தாண்டி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று நமக்கு தோன்ற வைக்கும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று சரியாக உனக்கு புரிய வைக்கும். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம். எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனம் தடுமாறி நின்றாலும் தடமாறிச் சென்றாலும் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனதார எந்த ஒரு நிலையையும் ஏற்றுக்கொள்ள இந்த வாழ்க்கை உன்னை எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியான புரிதலோடு பெற்றுக்கொள். கந்தனுக்கு உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அக்கறை உனக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? அப்பன் முருகன் உன் மீது கொண்ட நம்பிக்கையை நீ உன் மீது வைத்திருக்க வேண்டும் அல்லவா? நான் எதுவெல்லாம் உனக்கு நடக்கும் என்று சொல்கின்றேனோ அதையெல்லாம் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உறுதியை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுத்து எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்தும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் சரியானபடி இந்த வாழ்க்கையில் மன உறுதியோடு நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை எதற்கும் நீ கலங்கி விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற வேளை இனி எதுவாகும் என்று நீ யோசித்தாலும் அதையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கந்தனுக்கு தெரியும் அல்லவா நீ ஒவ்வொரு அடியிலும் எதை பற்றி யோசிக்கின்றாய், எந்த விஷயங்களை பற்றி நீ சிந்திக்கிறாய் என்று எனக்கு தெரியும் அல்லவா? நான் இது நாள் வரையிலும் உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் மனதளவில் காயங்களை கொடுத்தது கிடையாது. உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற இந்த மாற்றங்களில் நீ எப்பொழுதுமே மன உறுதியோடு இருந்திருந்தால் என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகுந்த வேதனைகளையும் மிகுந்த கஷ்டத்தையும் கொடுத்திருக்கும். ஆனால் அதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வரக்கூடிய பக்குவத்தோடு கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்நிலைகளை உணர்ந்தும் நம்மை சுற்றி வருகின்ற துன்பங்களை புரிந்தும் வந்து கொண்டிருக்கின்றாய். உன் மீது உனக்கு நம்பிக்கை வர தொடங்கி விட்டது என்பதனை முதலில் நீ நம்பு. உன்னை நீ நம்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கொடுப்பது என்னவென்று நிச்சயமாக உனக்கு சரியாக தெரிந்துவிடும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ உணரும் பொழுது இனி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக நீ சரியாக தெளிவுபடுத்தி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ இதுவரையிலும் வாழ்ந்தது கிடையாது. நம் வாழ்க்கையில் நம்முடைய முன்னேற்றத்தாலும் நம்முடைய முயற்சியினாலும் ஒவ்வொரு உண்மைகளையும்.
நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாயே தவிர ஒருபோதும் யாரையும் ஏமாற்றியோ யார் வாழ்க்கையையும் அழித்தோ என் பிள்ளை வாழ்க்கையில் எதையும் அடைந்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கந்தன் அருள் உனக்கு கிடைக்காமல் போய்விடுமா? நீ என்னை எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடத்துவதற்கான முயற்சியில் நீ சரியாக முன்னேறி கொண்டே இரு. அந்த இடத்தில் உன்னை வழிநடத்த உன் அப்பன் நான் வந்து நிற்பேன். நீ கடைசி வரையிலும் எதற்காக இந்த வாழ்க்கையை போராடி கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் போராடி கொண்டிருந்தாயானால் நடக்கின்ற நல்லது கூட உனக்கு நடக்காமல் போய்விடும். உன்னை சுற்றி வருகின்ற சந்தோஷங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. நிலை தடுமாறி நிற்காதே, மனம் தடுமாறி செல்லாதே. நல்லது எது கெட்டது எது என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக முன்னிறுத்தி நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என் பிள்ளை எதையும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனிருந்து உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடியது எல்லாம் என்னவென்று நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனதிற்குள் தெளிவுபடுத்திக்கொள். உன்னுடைய மனசாட்சி உன்னை எப்படியும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட ஒரு வேடத்தை சரியாக நடித்து கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் உண்மை. அந்த வேடம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக உனக்கு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்ற வேடம் என்பதனை நீ உணர வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ மிகுந்த மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் இனி உன்னை மேன்மைப்படுத்தட்டும். நடக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு தேடி வருவதை நிச்சயமாக என் பிள்ளை கண்டு நீ பேரானந்தப்படுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கக்கூடிய உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் அவ்வளவு எளிதில் உன்னை ஏமாற்றிவிட முடியாது. ஏனென்றால் எல்லோரை பற்றியும் சரியான பாடத்தை கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டாய். எந்த இடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யார் நம்மை எந்த படுகுழியில் தள்ள பார்ப்பார்கள் என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணரத் தொடங்கிவிட்டாய்.
அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் உனக்கு இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தி, இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை சந்தோஷப்படுத்தி மிகப்பெரிய மாற்றத்திற்கு உன்னை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ எப்பொழுதும் உணர்ந்திடுவாய். தயங்காமல் இரு, உனக்கு நல்லதே நடக்கும். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.